ஹாய், இன்று நம்ம Trending samayal சேனலை செய்ய போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, முருங்கைக்கீரை சூப் கூட முருங்கைக்கீரை குழம்பு. இரண்டையும் சுவையும் ஆரோக்கியமும் கலந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ. இந்த ரெசிபி நம்ம உடலை எவ்வளோ நன்மை தரும்னு பார்க்கலாம். வீடியோவை முழுக்க கவனமாக செஞ்சு பாருங்கள். Let start and camera on.
நல்லா இருக்கீங்களா? இதான ஒரு சூப்பரான வந்து அருமையான ஒரு மண் வாசனையோட அந்த காலையில விடிய காலையில அந்த பனித்துளியோட நனைஞ்சிட்டு இருக்கிற அந்த முருங்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மரத்தை இது எடுத்துட்டு வந்து உங்க முன்னாடி வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் வந்து நம்ம எவ்வளோ க நம்ம கறி குழம்பு சாப்பிட்டாலும் அதுக்கு ஈடாகாது இந்த க- முருங்கீரைக்கு. அவ்வளோ பலனும் அவ்வளோ சக்தி இதில் இது இருக்கு. அதை கொண்டு நம்ம என்ன செய்யலாம், அது என்ன சாப்பிடலாம், இது என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நான் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மரத்தில் பறிச்சுட்டு இருக்கிறது இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அதை பிறகு பறிச்சு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறேன். உங்கள் முன்னாடி இதை தெரியுதுங்களா? முருங்கீரை ஒரு கத்தை ஒரு கத்தை முருங்கீரை வர மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஏழு எடுத்து கொண்டு நான் பறிச்சுக்கிட்டேன். அதை கொண்டு வந்து அழகாக சூப்பரான வந்து ஒரு சூப்பு மாதிரி செய்ய போகிறோம். என்னென்னா இது நீங்கள் சும்மாவும் சாப்பிடலாம், சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் இதோடைய டிஷ்ஷே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சாதாரணமாக வந்து முருங்கீரை கடையிற மாதிரியெல்லாம் இது கடைய மாட்டேன். ஆனால் இது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம வீட்டில் காய்கறி இல்லையே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நினைக்காதபடிக்கு அப்படியே பக்கத்தில் முருங்கீரை நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் முருங்கீரை இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டு கொத்தை பறிச்சிங்களா, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து கழுவுனீங்களா, கழுவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம செய்யலாம். அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு நான் செய்ய போகிறேன். அவ்வளோ மண் வாசனையோடு இருக்கிறேன். நான் கிராமத்தில் தான் இருக்கிறோம் இப்போது. அதனால் அங்கே இருக்கிறனால அவங்க சொன்னபடி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது எப்படி செய்யலாம் நான் சொல்கிறேன் வாங்க. முருங்கை சாறு செய்யறதுக்காக சில பொருளெல்லாம் நம்ம அரைக்க வேண்டியது இருக்குது. ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு பத்த அளவு வந்து தேங்காய் பத்தை எடுத்து கீத்து வச்சிருக்கிறேன். இது மூணுமே வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. ஏன்னா இந்த இது முருங்கை சாருக்கு வந்து நம்ம வந்து சூப்புக்கு வந்து இதெல்லாம் அரைச்சி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், நீங்கள் இதை சா இது ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், இதோடைய டேஸ்ட்டை நீங்கள் மறந்துடுவீங்க. அந்த அளவு டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். முருங்கீரையில் இதை வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாமா, இவ்வளோ நாள் தெரியாத போச்சுன்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த முருங்கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் வந்து நான் இங்கே கிராமத்துக்கு வந்தனால தான், அவங்க செஞ்சனால தான் நான் இங்கே செஞ்சு காட்டுறேன். இதை நீங்களும் வந்து வியூவர்ஸுக்கு நம்ம தெரியப்படுத்தலாமே, அவங்களும் சாப்பிட்டு பார்க்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சு காட்டுறேங்க. நான் இங்கே தான் என்ன கிராமத்தில் தான் இருக்கிறேன், நான் செஞ்சு காட்டுறேன். இது ஒரு தடவை செஞ்சு பார்க்கலாங்க. இப்போது நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். இப்போ பாருங்கள், இப்போ இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்களா? இது மூணும் நம்ம அரைச்சிடலாம். நம்ம வந்து சோம்பு சீரகம் ஃபஸ்ட்டு நீங்கள் அரைச்சிடுங்க. இதை பாருங்கள், தண்ணி இல்லாமல் அரைச்சிடுங்க, அப்போ தான் அரைப்படும். அதுக்கப்புறம் அது அரைப்படாது. இதில் வந்து நம்ம தேங்காவை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
இதில் வந்து என்ன அரைச்சிருக்கோம், சீரகமும் சோம்பு தேங்காய் மட்டும் தாங்க அரைச்சிருக்கோம். இது கூட சேர்ந்து அரைக்க வேண்டியது. இதில் பாருங்க, இது பாருங்க வெங்காயம். இதை பாருங்க, வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன தக்காளி இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் அதாவது அந்த கீரை நம்ம நாலு கொத்து எடுக்கிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. ரொம்ப அதிகமாக தக்காளி போடக்கூடாது. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நம்ம அரைச்சி வச்ச இதுலேயே வந்து வெங்காயத்தை மட்டும்தான் போட்டு அரைக்கணும், தக்காளியை தனியாக அரைக்கணுங்க. நம்ம இது இது வெங்காயத்தை போட்டு இதையே அரைச்சிடலாம். நான் வந்து நான் எல்லாத்தையும் வந்து நான் அரைச்சிட்டேன். நம்ம அரைச்சிக்க வேண்டிய பொருள் என்னது, சீரகம், சோம்பு, வெங்காயம், தேங்காய். இது நாலு பொருளை மட்டும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதை எடுத்து நம்ம தனியாக எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தேங்காய் அரைச்சதில் வந்து நம்ம கழுவிட்டோங்க. கழுவிட்டு நம்ம தக்காளி அரைச்சிடலாம். ஏன்னா அதுலேயே அரைச்சதுனால இப்போ வெங்காயம் அதாவது வெங்காயம்லாம் அது வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதனால வந்து தக்காளியை வந்து தனியாக அரைச்சிடலாம். பாருங்கள், தக்காளி பேஸ்ட்டை வந்து நல்லா அரைச்சிட்டோம். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பாத்திரத்தை இப்போ வச்சுக்கலாம். இப்போ நம்ம வேண்டிய தாளிக்க வேண்டியதை இப்போ தாளிச்சிக்கலாம். அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டது உங்கள்கிட்ட நான் காட்டிட்டேன். இதில் என்ன பண்ணணும், ஒரு கொஞ்சம் தாளிக்கிற அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. ஏன்னா கிராமத்துலலாம் எல்லாமே நல்லெண்ணெய் தான் ஊற்றுவாங்க, ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. தேவையான அளவு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு அஞ்சாறு காய் பச்சை மிளகாய் எடுத்து நான் வச்சிருக்கிறேன், அதை கீனி வச்சிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயத்தை கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. அடுத்தது நம்ம ஆட் பண்ண போடிய வேண்டியது பச்சை மிளகாய். நல்லா கொஞ்சம் வதங்கட்டங்க. கொஞ்சம் இப்போ பாருங்க, இது இப்போ பச்சை மிளகாய் வந்து நல்லா வெள்ளை வெள்ளையா வதங்கிச்சு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இந்த நேரத்தில் வந்து நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். பாருங்க கைஸ், இது வந்து நீங்க இது ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. நேற்று சண்டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு இதை தான் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நான்வெஜ் எடுத்தாங்க. உண்மையா சொல்றேன் நான், இந்த மாதிரி நான் வந்து என் லைஃப்ல நான் சாப்பிட்டதே கிடையாது. அந்த அளவு டேஸ்டா இருக்கு. முருங்கைக்கீரையை வச்சு நம்ம கடையை தான் செய்வோம். ஆனா இந்த மாதிரி தேங்காய்லாம் அரைச்சி ஊத்தி இது ஒரு டிஷ்ஷா செஞ்சிருக்காங்களே, சரி இதை நம்ம வியூவர்ஸ் செஞ்சு காட்டலாம் தான் உங்களுக்கு நான் இப்போ இன்னைக்கு செஞ்சு காட்டுறேன். அதனால நான் நான் அவங்ககிட்ட கேட்டேன், நான் நானும் செஞ்சுக்கிட்டேன் இன்னைக்கு நான் வியூவர்ஸ் செய்ய போறேன் அப்படின்னு. ஆ செஞ்சுக்கங்கன்னு சொன்னாப்புல. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களே பக்கத்தில் வச்சிருந்தா நான் செய்கிறேன். அதனால வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு தடவை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க எனக்கு. இது நல்லா கொஞ்சம் பொன் வறுவலாக கொஞ்சம் வதங்கட்டோங்க, அப்போ தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். வந்து பொன் வறுவலாக வரது இது வதங்கிச்சு. இது நல்லா கொஞ்சம் வதக்கணும்னா கொஞ்சம் லைட்டாக வந்து இது கல் உப்பு சேர்த்துக்குங்க. அது மாதிரி நல்லா உடனே சீக்கிரமாக வதங்கிடும். இந்த நேரத்தில் நம்ம நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, தக்காளி பேஸ்ட்டு, அதை டொமேட்டோ பேஸ்ட்டு இதில் அப்படியே ஊற்றிடலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டோங்க. சேர்த்து எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும் போது இந்த நேரத்தில் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணேன்னா இது ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடலாம். நல்லா வத கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மஞ்சத்தூள் வந்து இதோட வந்து மிக்ஸ் ஆகட்டும். இந்த பச்சை வாசம்லாம் போகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நேரத்தில் போயிடும். இதுக்கு அடுத்தது நம்ம அரைக்க வேண்டியது நம்ம தேங்காய், இது சீரகம், சோம்பு அரைச்சி வச்சவங்களே வெங்காயம், அதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இதில் கொட்டிடலாம்.
கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேங்காய்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கிச்சு. இந்த நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி நல்லா வரட்டுங்க. கொதி வந்தோடனே கீரையை போட்டு நம்ம இற ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளான வேலைங்க. அரைக்க வேண்டியது தான், ரெண்டு டிஷ்ஷு மட்டும் தான் அரைக்க வேண்டியது. ஆனால் குழம்பு சூப்பராக இருக்கும், சூப்பு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு கூட்டியாச்சுங்க ரசம். தேவையான அளவு சா உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கொதி ஒரு கொதி வரட்டும். நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது பாருங்க, தெரியுதுங்களா? நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் வந்து வந்து நம்ம நல்லா அலசி கா இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கிற முருங்கீரை எடுத்து சேர்த்துடலாம். காய் இல்லாதனால வந்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வேணாங்க. முருங்கைக்கீரை போட்டு ஒரு ரெண்டு கொதி வரட்டும். ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்க, கீரை போட்டாச்சு. ஒரு ரெண்டு கொதி வரட்டுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். செம சூப்பராக இருக்குங்க. இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் எப்படி வந்தது மட்டும் சொல்லுங்க. ட்ரை பண்ணா இன்னொரு வாட்டி திரும்ப திரும்ப நீங்க ட்ரை பண்ணுவீங்க. ஒரு ரெண்டு கொதி வரட்டுங்க. கொதி வந்திருக்குது. இதை பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். அருமையான செம சூப்பரா நல்லா வாசனை வருது. ஏன்னா நம்ம சோம்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, சோம்பு சீரகம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால தேங்காய்லாம் சேர்த்துருக்காங்க, நல்லா வாசனை வருது. அவ்வளோதாங்க. காய் இல்லாத நேரத்தில் இது ஒரு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம என்னதான் நம்ம மட்டன் மீன் கறி எல்லாம் சாப்பிட்டாலும் இதுக்கு ஈடாகாது போங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு ரெண்டு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம். கூட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உங்ககிட்ட இப்போ நம்ம பரிமாற போகிறோம், சாப்பிட போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ பாருங்க, மணக்க மணக்க வந்து கீரை ரசம் கிராமத்து வாசனையோடு நான் செஞ்சுருக்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. அதாவது கீரை ரசம் இதை நீங்கள் அப்படியே வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி கூட நீங்கள் குடிக்கலாம். ஏன்னா அந்த அளவு உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து கீரை. இப்போது கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொன்னாதான் நான் வந்து எனக்கு மனசு சந்தோஷப்படும். நீங்கள் நீங்கள் எல்லாம் இந்தமாதிரி சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்து கிராமத்தில் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நேற்று வந்தேன், நான் இங்கே தான் இருக்கிறேன். அதனால் வந்து அவங்க செஞ்சாங்க நேற்று, அதை வச்சு தான் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்கேன், நானும் செஞ்சு உங்களுக்கு காட்டலான்ட்டு தான் நான் காட்டேன். நீங்கள் அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தகுந்த ஒரு ஜோடி புறா வந்து பீன்ஸு அவசரத்துக்கு நான் செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸும் வந்து முட்டை ஊற்றி நான் செஞ்சுருக்கிறேன். செம சூப்பராக இருக்குது. அதுக்கு தகுந்த வந்து வத்தல் வச்சுருக்கிறேங்க.
இப்போ பாருங்க, செம்ம சூப்பராக வந்து காம்பினேஷன் வந்து அரிசி வத்தலுங்க. எங்கள் மாமியார் வீட்டில் தான் போட்டது, கையால் போட்டாங்க. அதையும் வறுத்து வச்சிருக்கிறேன். இது சாப்பிட்றவங்க இது சாப்பிடலாம், அது சாப்பிடாதவங்க இது சைடிஷுக்கு இதையும் தொட்டுக்கலாம். செம்ம சூப்பராக. இதுக்கு மேலே நம்ம என்ன வேணும் சொல்லுங்க. ஏன்னா நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு சர்க்கிளில் நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட உங்களுடைய விடைபெறுவது உங்கள் Trending samayal அலமு.